மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி, இப்ப வெற்றி உறுதி என்று எல்லாருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னமும் நாங்கள் எல்லாரும் ஜெயிப்போம் என்பதை தான் மக்கள் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டோம். வணக்கம். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அலுவலக திறப்பு விழா இன்று நடந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் மாம்பழம் சின்னத்தில் நான் இங்கு போட்டியிடுகிறேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், கூட்டணி கட்சிகளின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கும், அண்ணன் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுகிறேன். புதிய நீதி கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அது அண்ணன் அது டிடிவி அண்ணன் பேர் சொல்லிட்டேன், தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், புதிய நீதி கட்சி IJK இவர்களின் ஆசி பெற்ற கொங்கு முன்னேற்ற கழகத்தின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்கு போட்டியிடுகிறேன்.
இந்திய மக்கள் கல்விக் கழகம்,
இந்திய மக்கள் கல்விக் கழகம் எல்லாருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக இங்கே போட்டியிடுகிறேன். அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் எங்களோடு வந்து இருக்கிறார்கள். வந்து இந்த தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக நாங்கள் பார்க்கின்றோம். இது வெற்றிக்கான அறிகுறியாகவும் நாங்கள் பார்க்கின்றோம். இங்க வந்து நேற்று 4 நாட்களாக நான் இங்கு சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருக்கிறேன். மேட்டூர், முதலில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, அரூர் சட்டமன்ற தொகுதி, பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி, இன்று தருமபுரி. முதல் நாளே தருமபுரியும் போயிட்டு வந்தோம். இன்னைக்கு தருமபுரி, நல்லம்பள்ளி போன்ற ஒன்றியங்களுக்கு செல்ல இருக்கின்றோம். எங்க சென்றாலும் அமோகமான வரவேற்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்கள் மத்தியில் யாரை பார்த்தாலும் முதல் பெண் வேட்பாளர் என்ற வகையில் எனக்கு பெண்களிடையே ஆதரவு பெருகி கொண்டே இருக்கிறது. அதற்கு நான் மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். எல்லோருமே ஒரு என்னுடைய குறிக்கோள்களை அவர்களிடம் நான் எடுத்து சொல்கின்றேன். தருமபுரி மாவட்டத்திற்கு நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் அவர்களிடம் உண்மையாக சொல்வதால் அவர்களும் என்னோடு என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தருமபுரி மாவட்டத்திற்கு நான் பலமுறை வந்திருக்கிறேன். பலமுறை பிரச்சாரத்திற்கு மட்டுமல்ல, நிறைய நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நான் இங்கே வந்திருப்பதால் இதற்கு எனக்கு இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் புதிது அல்ல, எனக்கு எல்லாமே தெரியும், மக்களையும் நன்கு தெரியும் என்பதால் எனக்கு அறிமுகப்பட்ட ஒரு தொகுதி. அதனால இங்கே எனக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ஆதரவும் பத்திரிகை நண்பர்களின் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்புகிறேன். இந்த 5 நாட்களில் எனக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவும் மிகப்பெரிய வரவேற்பும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் தந்திருக்கிறது. நன்றி. தேர்தல் களம் எப்பயுமே சூடாக தான் இருக்கும். தருமபுரி மாவட்டத்துல வெயில் கடுமையாக இருந்தாலும் மக்கள் உடைய புன்னகையில எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா ரொம்ப சிரிச்ச முகத்தோட என்னை வரவேற்கிறாங்க. அதனால தேர்தல் களம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அந்தந்த தொகுதிகளில் அதுக்கு ஏற்ப மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பிரதமர் அவர்களுடைய நிறைய வாக்குறுதிகளும் கட்சிகளுடைய தேர்தல், பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் அறிக்கையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வாக்குறுதிகளும் தேர்தல் அறிக்கை மக்கள் மனதிலே போய் சென்றிருக்குது என்று தான் கருதுகிறேன். அதனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க, நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஏன்னா மூன்றாவது முறை பிரதமராக, பாரத பிரதமராக திரு மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கும் அந்த நாளை தான் மக்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். இங்க தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புனா தண்ணீர் பிரச்சனையை யார் தீர்ப்பீங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அவர்களுக்கு நன்றாக தெரியும் எங்களிடையே நல்ல திட்டங்கள் இருக்கிறதுன்னு. அவர்கள் இங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அதற்காக அவர் எடுத்த முயற்சிகளை பற்றி ஓரளவு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் அது எனக்கு சாதகமாகவே இருக்கிறது.
அதிகமான வாக்கு.
மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி, இப்ப வெற்றி உறுதி என்று எல்லாருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னமும் நாங்கள் எல்லாரும் ஜெயிப்போம் என்பதை தான் மக்கள் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தெரியுங்க, அதாவது இப்ப எண்ணேகோல் புதூர் தும்பலஅள்ளி திட்டம், வாணியார் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் இருக்கிறது. ஒரு ஆமா, மேட்டூர் காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டம் எல்லாம் நிறைய இருக்கு. இந்த திட்டங்களை பற்றியெல்லாம் நாங்கள் விரிவாகவே சொல்லி இருக்கிறோம். இந்த திட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-12 திட்டங்கள் இருக்கிறது. அதெல்லாம் இருக்கு, நிலுவையில் இருக்குன்னா தொடங்கப்படலை. இப்படி ஒரு திட்டம் இருக்கு, ஆனா அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அது நிதி ஒதுக்கீடு ஒரு ஒரு திட்டத்துக்கு செஞ்சாலே கிட்டத்தட்ட அங்க அருகில் உள்ள அந்த பகுதிகள்லாம் வந்து நீர் வளம் பெறும். இந்த திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வரணும்னு தான் எங்களுடைய விருப்பம். ஒரு சில திட்டங்களுக்கு 20 கோடி இருந்தாலே ஒரு திட்டம், சின்ன திட்டம், ஒரு அந்த ஒரு தடுப்பணையோ இல்லை அணையே கட்டுற திட்டமெல்லாம் நேற்றுலாம் நிறைய இடத்துக்கு போயிருந்தேன். சின்னாறு சொல்றாங்க, அப்புறம் கல்லாறு சொல்றாங்க. இந்த இடத்துல எல்லாம் இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்பட்டாலே அந்த மாவட்டம் பசுமையாக இருக்கும். உபரிநீர் திட்டம் தான் எங்களுடைய முதல் குறிக்கோள். ரொம்ப வருஷமா அதை பத்தி தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். அதற்காக எத்தனையோ முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறோம். காவிரி உபரிநீர் திட்டம் என்பது ஒரு உபரி நீர், காவிரியிலேருந்து நம்ம நீரை கேட்கல, அதிகமாக பெய்யக்கூடிய மழை நீர் அது வந்து உபரியாகவும் மிச்சமாகவும் வீணாகவும் கடலில் போகக்கூடிய நீர் தான். அது நிறைய போகுது. அதுல ஒரு நமக்கு வேண்டியது 3 TMC தான். அந்த 3 TMC Kaveri நீர், அந்த மிகை நீர், அந்த நீரை வந்து நீரேற்று அப்படின்றது வந்து பைப்பு வச்சோ இல்லை நிறைய டெக்னாலஜி விதம், எத்தனையோ டெக்னாலஜி இருக்கு, தொழில்நுட்பம், அதை கொண்டு எல்லா ஏரி குளங்கள் அந்த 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 உபரி நீரை பைப் மூலமாகவோ நீரேற்று மூலமாகவோ ஏதாவது ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி ஏரி குளங்களை நிரப்பினாலே அந்த பகுதி பசுமையாக மாறும். ஏரி குளங்களை நிரப்பினாலே கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகிடும். கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அவங்கவுங்க கழனிலையோ அவங்கவுங்க வீட்லயோ கிணத்துலயோ தண்ணி ஊர்ந்துரும். அதுக்கப்புறம் தண்ணி பிரச்சனையோ இல்லை விவசாயத்துக்கு பிரச்சனையோ குடிநீருக்கோ பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் தமிழக அரசு நிறைவேற்றினாலே போதும். இதை வந்து தமிழக அரசும் நிறைவேற்றலாம், இல்லை நடுவண்ல இருந்து நிதியும் கொண்டு வந்து நிறைவேற்றலாம். இப்ப நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சிப்காட் இருக்குது, இல்லை தென்பெண்ணையாறு இருக்குது. இந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து நிதி ரெண்டு பக்கமும் கொடுக்கலாம். ஏன்னா இது ரெண்டு state subject and central subject. அங்கே வந்து எத்தனையோ முறையெல்லாம் கேட்டிருக்கிறோமே, எத்தனையோ முறை போய் கேட்டிருக்கிறோம். நிதி பற்றாக்குறையால கொடுக்காம இருக்கிறாங்களா, இல்ல தருமபுரி தானேன்னு கொடுக்காம இருக்கிறாங்களான்னு தெரியல. தருமபுரிக்காக பேசக்கூடிய ஒரே கட்சி பார்த்தீங்கன்னா இப்ப இது பாட்டாளி மக்கள் கட்சி தான். நாங்க போய் கேட்டுட்டு தான் இருக்கிறோம், பாஜகவோடையும் கேட்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டமெல்லாம் எப்படி கொண்டு வந்தாங்க? ஒரு ஒரு திட்டமா நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கும். மொரப்பூர் ரயில்வே திட்டம் வந்து 80 வருஷ கனவு, யாராலையுமே நிறைவேற்ற முடியாது. 5 வருஷமா தமிழ்நாட்டுக்கு ஒரே ரயில்வே பட்ஜெட் கிடையாது. ஆனா ஒரே தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரே ஒரு ரயில்வே திட்டம் மொரப்பூர் ரயில்வே திட்டம். அதுவும் நாங்க மத்தியில கேட்டுதான் பெற்று இருக்கிறோம். அதற்கு நிதியும் ஒதுக்கீடு செய்து வாங்கியிருக்கிறோம். அதே போலதான் இந்த எத்தனையோ நீர் தொப்பூர் கணவாய் திட்டத்துக்கும் ஒன்னொன்னா தானே வாங்க முடியும். இப்ப தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள் இருக்கிறது. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு திட்டம் தான் அவங்களால கொடுக்க முடியும். அதாவது தொடர்ந்து நாம் அழுத்தம் கொடுத்து கொண்டிருப்பதால் ஏதாவது ஒரு திட்டம் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் நிறைய நிறைவேற்ற வேண்டும், இங்க நிறைய கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக தான் நாங்க நிறைய கேட்டுட்டு இருக்கிறோம். நனவாகி விட்டது. நீங்க வந்து நடுவில் 5 வருடம் எங்களுக்கு வந்து ஒரு கேப் வந்துடுச்சு. இருந்தாலும் அவர் ராஜ்யசபா எம்பியாக இருந்தாலும் தருமபுரி தான் தன்னுடைய தொகுதியாக அவர் இது பண்ணியிருக்காங்க.
100 கோடி ரூபா, 100 கோடி ரூபா ஒதுக்கீடு வாங்கி.
100 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடு வாங்கி திட்டம் தொடங்கிடுச்சு. ஆனா பொறுமையாக போகுது, அதை விரைவுபடுத்த வேண்டும் அப்படிதான் நான் சொல்றேன். கனவு நினைவாகி விட்டது, வாங்குவோம். தொடர்ந்து நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு வாங்கிடுவோம். முதல்ல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்றினாலே எந்த நதியுடைய நமக்கு வந்து அது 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 மிகப்பெரிய திட்டம். கடைசியில இருந்து இங்க வர்றது பெரிய திட்டம். அதை விட இங்கேயே நமக்கு லோக்கல்லே சொல்யூஷன் இருக்கே, நம்ம வந்து அதை அவங்க நிறைவேற்றும் போது பாத்துக்கலாம்.